ஒருத்தர் வந்து கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டாம் பாவம் எப்பொழுது பிளாக் ஆகும்? சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்திலோ, அதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க, சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்திலோ அல்லது சூரியன் பரணி நட்சத்திரத்திலோ இருப்பவர்களுக்கு, ஒரு ஜாதகத்தில் சூரியன் அஸ்வினிலேயோ பரணிலேயோ இருந்து அவங்க சிம்ம லக்கணத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாம் இடம் பிளாக் முடக்கு. சாரி, கடக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் பிளாக். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ரெண்டாம் இடம் தானுங்க இது. காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடு இது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ அஞ்சாம் இடம்னா எதை சொல்லுவோம்? குழந்தைகளை தான் சொல்லுவோம். அஞ்சாம் இடம் என்ன சொல்லுவோம்? குழந்தைகளை சொல்லுவோம். அஞ்சாம் இடங்கிறது முதியோர்களையும் சொல்லுவோம். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அறுபது வயசுக்கு மேலே ஆனாவே பெரியோர்களே குழந்தை ஆயிடுவாங்க. அதனால தான் அஞ்சாம் இடத்துக்கு முதியோரும் இருக்குது, அஞ்சாம் இடத்துக்கு குழந்தைகள் இருக்குது. அப்போ ரெண்டாம் இடம் என்னதுங்க? சாப்பாடு. அப்போ என்ன பண்ணலாம்? முடி ஏழை குழந்தைகளுக்கு ரெண்டாம் இடத்துல படிப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ஏழை குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யலாம். முதியோர்கள், அதாவது கஷ்டமாக அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய முதியோர்கள், பார்க்கறதுக்கு பையன் பையன் பசங்க பிள்ளைகள்லாம் யாரும் இல்லை அப்படின்னா அவங்க அந்த முதியோர்களுக்கு என்ன பண்ணலாம்? வயசானவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். சாப்பாடு அல்லது அரிசி வாங்கி கொடுக்கலாம். அப்போ இதை செய்யலாமா? அப்போ இந்த ரெண்டு பரிகாரத்தையும் செய்யும் பொழுது இயற்கையாகவே என்ன ஆகுங்க? முடக்கு தோஷம் நிவர்த்தி. ஏன்னா அவங்க முடங்கி கிடக்குறாங்க. அந்த முடங்கி கிடக்கிறவங்களுக்கு நாம் வழிகாட்டும் பொழுது நம்முடைய முடக்கு தோஷத்தை இயற்கையாக இந்த பிரபஞ்சம் சரி செய்து விடுகிறது. இதுதான் சத்தியம். சரிங்களா? சரி, இதுக்கு என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். இதுக்கு என்ன கோவில்னா கொடுமுடியில் இருக்கக்கூடிய மகுடேஸ்வரர் கோவில். கொடுமுடியில் இருக்கக்கூடிய மகுடேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு எப்போ போகணும்? இப்போ சூரியன் வந்து அஸ்வினியில் இருந்தால் இந்த கடகலக்கணத்தில் பிறந்தவங்க எதில் போகணும்? பூரத்த நட்சத்திரத்தில் போகணும். அதே சூரியன் வந்து பரணியில் இருந்தால் அந்த கடகலக்கணக்காரங்க மக நட்சத்திரத்தில் போகணும்.